பத்தியாடி, உனக்கு தான் தெரியுமா டிரைவர் பொன்னுசாமி?
ஆமாங்க, அவரேதான்.
இவ்வளவு நாளா அந்த பொண்ணு டிரைவர் பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே, குட்டியாடா அவளை குட்டியா.
அவசரப்படாதீங்கப்பா. இந்த ரெண்டு பெண்கள்ல யார் உண்மையான சீதாங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன்.
நீ என்ன கண்டுபிடிக்கிறது? இது என்ன போட்டோ இல்ல?
கொஞ்சம் சும்மா இருங்கப்பா. ஏமா, உன் அப்பா இறந்து இவ்வளவு நாளாச்சே, ஏன் இதுவரையில் இங்க வரல?
இறந்த உடனே எப்படி வர முடியும்? ஈமைக்கிரிகை எல்லாம் செய்ய வேண்டாமா?
அப்படி சொல்லு.
இதுல இருக்கிறது யாரு? எங்க அப்பா.
அப்ப நான் பல்லு பதினாறு கீழே உதுத்துருவேன்.
கொஞ்சம் சும்மா இருங்கப்பா. இந்த பொண்ணு ஒரு மக இல்லைன்னா இந்த படத்தை பார்த்த உடனே இவர்தான் எங்க அப்பான்னு சொல்ல முடியுமா?
இதெல்லாம் செட்டப்டா.
யாரோ இவளை தயார் பண்ணி இங்க அனுப்பிச்சிருக்காங்க.
வீட்டுல இருக்கிற சொத்தெல்லாம் கொள்ளை அடிக்கலான்னு. இப்ப உண்மையான சீதா வந்துட்டா.
ஐயோ, இது என்ன சோதனை! அனாதைய வந்து எனக்கு ஆதரவு கொடுக்க இடம் கிடைச்சது. இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பாவை எழுந்த துன்பத்தை கூட மறந்து சொந்த வீடு மாதிரி நினைச்சு எவ்வளவோ சந்தோஷமா இருந்தேன். அதுக்கெடுத்து என்ன நடுத்தரில் நிக்க வச்சு வேடிக்கை பார்க்கணும்னு யாரோ இப்படி செஞ்சிருக்காங்க. பிச்சு காட்டுறேன்.
தப்பிச்சு போறதுக்கு தந்திரம் பண்றான். அவளை விடாதீங்க. இந்த மாதிரி டூப்ளிகேட் எல்லாம் போலீஸ்ல ஒப்படைக்கணும். என் பேரை வச்சுக்கிட்டு என்னென்ன பித்தலாட்டம் பண்ணியிருக்கா.
வாய மூடு.
பேசாத. சதி திட்டம் போட்டு இங்க சாப்பிட்டது போதும், வேஷம் கலைஞ்சு போச்சு.
ஐயா, இந்த வீட்டை விட்டு போக தயாரா இருக்கேன். ஆனா நான் யாருன்னு நிரூபிச்சுட்டு தான் இந்த இடத்தை விட்டு போவேன்.
அதுக்குள்ள இங்க இருக்கிறது ஏதாவது சுட்டின்னு போலான்னு பாக்குறியா? போகலையா? இல்லைன்னா அந்த பொண்ணு விட்டு கழுத்து பிடிச்சி தள்ளுவேன்.
அம்மா, நீங்களே சொல்லுங்க.
இல்லை அம்மா, உண்மை என்னதுன்னு தெரியற வரையில நான் யார் மேலேயும் சந்தேகப்பட மாட்டேன்.
சந்தேகத்தை பத்தி எனக்கு தெரியும்.
அப்பா, இவ்வளவு குழப்பத்துக்கு அந்த பொன்னுச்சாமி தான் காரணம். செத்ததுதான் செத்தாரு, அவரால இவ்வளவு பெரிய தொல்லையா? அந்த மனுஷனுக்கு மானம்னு ஒண்ணு இருந்திருந்தா வயசுக்கு வந்த பெண்ணை ஒரு வீட்டுக்கு அனுப்பி அவளை காப்பாத்துங்க லெட்டர் எழுதுவாரா? அப்பா, இவதான் உண்மையான சீதாப்பா.
எனக்கு மூளையே குழம்பி போயிருக்கு, ஒன்னும் புரியல.
கொஞ்சம் பொறுமையா இருங்களேன், அவன் சொல்றதையும் கேப்போம். நீ என்ன தம்பி சொல்ற?
அம்மா, பெத்த தகப்பனை திட்டுறத எந்த பெண்ணாலையும் கேட்டிருக்க முடியுமா? அதனால தான் அது ஓடிடுச்சு. அவதான் உண்மையான சீதா. இத பாருங்க,
சரியான பாயிண்ட்ஸ். இதுக்கு என்ன சொல்றீங்க?
நான் சொல்றேன், எங்க அப்பாவை நினைச்சு அழுது அழுது என் கண்ணீர் வத்தி போச்சு. அவ புதுசா அழறா, அதனால பொங்கிக்கிட்டு வருது. அப்படியே நான் அழறேன்னு வச்சுக்கோங்க, எங்க அப்பா போச்சிடுவாரா? நீலிக்கு கண்ணீர் நெத்தியிலன்னு சொல்லுவாங்க. எப்படியாவது தன்மேல் ஏற்பட்ட சந்தேகம் தீரட்டும் அவ துடிக்கிறா. அந்த மாதிரி எனக்கு நடிக்க தெரியுமா?
இது என்னடா நீ சொல்றேன்னு?
அந்த போட்டோவையும் மூணு நாள் டைம் கொடுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன்.
இந்தாடா, இந்த சிஐடி வேலை நீயே பார்த்து என் குழப்பத்தை தீருடா.
இந்தாங்க ஐயா, எதுக்கு வீண் சிரமம்? அவ முதல்ல வந்துட்டா, அதனால அவளே சீதாவா இருக்கட்டும். ஏதோ எங்க அப்பா ரொம்ப பிரமாதமா சொன்னாருங்கிறதுக்காக நான் வந்தேன். நான் போறேன்.
அம்மா போவாதம்மா, அப்புறம் உங்க அப்பாவுக்கு கொடுத்த வார்த்தை தவறி போடும், பேர் எனக்கு வந்துடும். நீ பத்திரமா இங்கே இருமா. அடி அடிச்சு போகல, அடிச்சு.
எங்க அப்பாவை அவங்க அப்பான்னு சொல்ற பெரிய மோசக்காரியா இருப்பா போல இருக்கே.
யார் மோசம் செய்தாலும் அது ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிக்காது. நீ வாமா.
தம்பி, நீயும் அப்பா மாதிரி சீட்டாட ஆரம்பிச்சிட்டியா?
இல்லம்மா, உண்மையான சீதா யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்க போனேன். போன இடத்துல அப்பா கூட சீட்டாட முடியாயிடுச்சு.
உண்மையான சீதாவை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய மனுஷால் சீதா ஆடுற இடத்துக்கு நீ ஏன்டா வந்த?
அப்பா, சீதாவை வழிமறிச்சு கடிதத்தை கைப்பற்றினது ராஜப்பன்.
ராஜப்பனா?
ஆமா, இங்க ஒரு பொண்ணு வந்திருக்க சீதான்னு சொல்லிக்கிட்டு, அது பேர் ராணி. இந்த பாருங்க, அந்த ராஜப்பனும் ராணியும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு படம்.
ஆமா, ராஜப்பாவே தான். ஏன்டா சின்ன தம்பி, இந்த பொண்ணோட டிரைவர் பொன்னுசாமி இருந்து ஒரு போட்டோ எடுத்தானே, அது மாதிரி கேமராவில் எடுக்க முடியுமா?
முடியும்ப்பா. சீதா கிட்டே இருந்து அவங்க அப்பா போட்டோ இருந்தது பண்ணி ராணி இங்க அனுப்பி வச்சுட்டா ராஜப்பன்.
ஆமா ஏஜம்மா, எப்ப பார்த்தாலும் நீங்க டூப்ளிகேட்டை பார்த்து ஏமாந்துடுறீங்க.
டேய், நீ போய் போலீஸுக்கு போன் பண்ணிட்டு அந்த டூப்ளிகேட்டை புடிச்சு இழுத்து வாடா.
இழுத்துட்டு வர.
போ.
பாத்தீங்களா நான் என்ன சொன்னேன்? உண்மையான சீதாவுக்கு துரோகம் பண்ணிருந்தீங்கன்னா பொன்னுசாமிக்கு துரோகம் செஞ்ச மாதிரி தானே. இதெல்லாம் உங்க அவசரத்தால வர்றதான்.
ஆமாண்டி, என்ன செய்ய சொல்றேன், நான் எப்பவுமே இந்த டூப்ளிகேட்டுகளை பார்த்து ஏமாந்து போறேன். கடைசி நேரத்துல அட்லீஸ்ட்ல ஏமாறுறேன்.
ஒரிஜினல் தான் இருக்கு, டூப்ளிகேட் ஓடி போயாச்சு. எங்கேயோ தெரியலையே.